thoondil vettai நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஒரு ஹாய் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்புழுவில் தான் வேட்டை, கம்பரசம்பேட்டையில் சூப்பரான ஒரு வேட்டை இன்றைக்கி. மறக்காமல் பாருங்கள் இதை. பொடிசு ஒன்று மாட்டியிருக்குது. நிறையா பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு கமெண்ட் பண்ணது, மிதப்பு இல்லாமல் எப்படி பிடிக்கிறீங்க, தக்கை இல்லாமல் எப்படி பிடிக்கிறீங்க அப்படின்னு தான். அது ஒன்றும் பெரிய ஒரு விஷயம் கிடையாது. நம்ம குச்சி வந்து எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான். என்னோடய குச்சியோட வெயிட்டே ரொம்ப லைட்டாக தான் இருக்கும். நீங்கள் மீன் கடிக்கிறப்ப பாருங்களேன், அந்த குச்சியே உள்ளே முங்கும். அந்த தக்க வெயிட்டு தான் இருக்கும். ஆனால் பயங்கர வலுவாக இருக்கும். நல்ல ஒரு சைஸ் இது. ஆற்று மீன் அப்படின்னாக்கா பொடிசு பெருசு எல்லாம் கலந்து தான் வரும். ஒரே சைஸில் வேணும் அப்படின்னாக்கா அது பண்ணைக்கு போய் தான் வாங்கி ஆகணும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நல்லா கடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி சிக்காயிருச்சு அப்படின்னாலே ஒரு வெறுப்பு வந்துடும். தூண்டி போடுற ஆளுங்க எல்லாத்துக்குமே தெரியும் இது எப்படி ஒரு கடுப்பு அப்படிங்கிறது. மீன் நல்லா கடிச்சிட்ருக்கு, போட போட மாட்டுது அப்படிங்கிறப்போ இது ரொம்பவே ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். நரம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சின்ன முடிச்சு கூட இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா புழுவுக்கு வந்து சின்ன மீன் தான் மாட்டும், இந்த மீன் தான் மாட்டும் அப்படின்லாம் நம்ம கெஸ் பண்ணவே முடியாது. நினச்சி பார்க்காத நேரத்தில் நல்லா பெரிய மீனாக ஒன்று மாட்டிருக்கும். இது மீன் பிடிக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். யதார்த்தமாக போட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ அவ்வளோ பெரிய மீன் மாட்டும். அதனால் நரம்புல வந்து முடிச்சு இருந்துச்சு அப்படின்னாக்கா அத்துக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு சைஸ் இதுவும்.
நண்பர்களே, வியூஸ் நிறையா இருக்குது, லைக் கம்மியாக இருக்குது. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் ஆரம்பித்தேன். நான் எப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கண்ணில் பார்த்து நான் அதை புரிஞ்சுக்குவேன். அது எந்த மொழியாக இருந்தாலும் சரி. அந்த மாதிரி தான் சரி நம்மளோட வீடியோவை பார்த்து 4 பேர் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு தான் நான் போட்டது. இதுவரையும் நான் பேசினதில்லை. நான் பேசுகிற உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். மீன் மேலே வர்றப்போ அப்படியே அதெல்லாம் ஒரு ஃபீலு, மீன் பிடிக்கிற ஆளுக்கு தான் தெரியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெட்டை முள் கட்டி ஒன்று போட்டிருக்கேன் இதே ஏரியாவில். அதுக்கு அடுத்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதே ஏரியாவில் லாங் தூண்டி போட்டிருக்கேன். எல்லாமே பெருசு பெருசு. ஒரே வீடியோவாக போட்டேன் அப்படின்னாக்கா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதனால் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். இது பார்ட் 1, அடுத்தது ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் ஒன்று இருக்குது. நம்ம குச்சியை மட்டும் கவனிங்களேன், அருமையாக உள்ளுக்குள்ளே இழுத்துரும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன் கடிக்கிறத நமக்கு ஈஸியாக தெரியும். தக்கங்கிறது தேவை கிடையாது. நிறையா பேர் நானுமே பார்த்துருக்கேன், ஆள் அடிக்கிற மாதிரி மாடு அடிக்கிற மாதிரிலாம் குச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. குச்சியாக அவ்வளோ வெயிட்டாக இருக்குது அப்படிங்கிறப்போ மீன் கடிக்கிறது தெரியாது. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நரம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நுனியில் தான் இருக்கணும், இந்த மாதிரி சிக்கி இருக்கக்கூடாது. நுனியில் இருந்தால் தான் கடிக்கிறது தெரியும். ஆஹா, போட போட மீன் மாட்டுதே, பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது. அப்போ பிடிக்கிறப்ப எனக்கு இன்னும் எவ்வளோ ஆசையாக இருந்திருக்கும். எந்திரிச்சு வர்றதுக்கே எனக்கு மூடு இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு வெயில்.
ஆஹா, பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குதே. நம்மளாம் சுண்டவே வேணாம், குச்சியே கூப்பிட்டு வந்துடுவாப்புல.
சரி.
நண்பர்களே, எங்கே நான் தூண்டி போட போனாலுமே வந்து அதை வேடிக்கை பார்க்குறது 2-3 பேர் வந்துடுவாங்க. இப்போ இங்கேயே வந்திருக்காங்க. அதனால் அவங்க பேசுகிறத காதில் வாங்கிக்க வேணாம். நம்மளோட வேலை என்ன, அதை மட்டும் பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம்.
ஜிலாபி.
ம்.
சைஸே தானே ஜெயிறான்.
உழுவுது, பெருசும் உழுவுது, பெருசும் உழுவுது, ஒன்று ரெண்டு உழுவுது பெருசு.
ஆ?
வலை போட்டு அழுட்டு போயிட்டாங்கப்பா இப்போ கண்ணு முன்னாடி.
என்னைக்கு?
இப்போ
வலை போட்டாங்களா?
அப்புறம் எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
வேறு என்ன பண்ணுறது, எங்கே போகிறது?
வலை போட்டாங்களா?
ஆ.
வலை போட்டால் முடிஞ்சு விடு.
வலிச்சிருப்பாங்களே.
அதுதான் கிடைக்கும். விட்டுரு.
5 6.
தூண்டி போடுற ஆள் புழு கொஞ்சம் தாராளமாக கோத்து விடுங்க, சும்மா கம்மியாக போடாமல். பெருசாக போட்டிங்க அப்படின்னாக்கா பெரிய மீன் வரும், சின்னதாக போட்டிங்கன்னா சின்ன மீன் வரும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஏதாச்சும் டவுட் அப்படின்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
வீட்டுக்காரர் எப்படி யாரை?